ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா சதுர அடி, சதுர மீட்டர், சதுர கிலோமீட்டர் இதை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த சதுர அடினா என்ன, சதுர மீட்டர்னா என்ன, சதுர கிலோமீட்டர்னா என்ன? பொதுவா சதுரம் அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும். சதுரம் என்பது 4 பக்க அளவுகளும் சமமாக இருப்பது சதுரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்ப சதுரம் அடி அப்படின்றது ஒரு அடி நீளமோ இல்ல ஒரு அடி அகலம், 4 பக்கமும் சமமாக கொண்ட ஒரு அடியை கொண்ட சமமான பரப்பளவு தான் ஒரு சதுர அடி அப்படின்னு சொல்றோம். நம்ம வீட்டுல இப்போ ஒரு டைல்ஸ் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த டைல்ஸ் பாத்தீங்கன்னா 1க்கு 1, அதாவது மேல 12 இன்ச்சு ஒரு அடி, அதே மாதிரி சைட்ல ஒரு அடி, இந்த 1க்கு 1 அளவு கொண்ட 4 பக்கமும் சமமான அளவு கொண்ட இடத்தை தான் நம்ம ஒரு சதுர அடி அப்படின்னு சொல்றோம். ஸோ இப்போ பில்டிங் இப்போ புதுசாக கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில்டிங்ல ஒரு சதுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சதுரம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 சதுர அடியை சேர்ந்தது தான் ஒரு சதுரம். அதாவது ஒரு ரூம் சைஸ் 10க்கு 10 அப்படின்னு இருக்குன்னா அது 100 சதுர அடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த 100 சதுர அடி தான் ஒரு சதுரம் சொல்றாங்க. அதே போல ஒரு வீடு 4 சதுரம் நான் கட்டியிருக்கேன் அப்படின்ற பட்சத்துல 4 சதுரம் என்பது 400 சதுர அடி. ஸோ சதுர அடி என்பது என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு அடி அளவுள்ள 4 பக்கமும் சமமான அளவுள்ள சதுர வடிவிலான இடத்தை தான் நம்ம ஒரு சதுர அடின்னு சொல்றோம். அடுத்தது ஒரு சதுர மீட்டர் என்பது என்ன? அதே போலதான் இந்த மீட்டர் அப்படின்றது எவ்வளவுன்றது உங்களுக்கு தெரியும். 100 சென்டிமீட்டர் சேர்ந்தது ஒரு மீட்டர். ஸோ இந்த 100 சென்டிமீட்டர் அளவுள்ள இந்த ஸ்கேல் எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டெய்லர் வச்சிருப்பாரு, மீட்டர் டேப் வச்சிருப்பாரு, அது ஒரு மீட்டர். அதே மாதிரி துணி கடையில ஸ்கேல் வச்சிருப்பாங்க, ஒரு மீட்டர் அளவுள்ள ஒரு ஸ்கேல் வச்சிருப்பாங்க. ஸோ அது போல ஒரு மீட்டர் அளவுள்ள 4 பக்கமும் அளவுள்ள ஒரு சதுர வடிவிலான இடத்தை ஒரு சதுர மீட்டர் அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிள், இந்த போர்டு இந்த நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர்னு வச்சுக்கலாம். அதே போல இந்த பக்கமும் ஒரு மீட்டர், அதே போல கீழே ஒரு மீட்டர், 4 பக்கமும் ஒரு மீட்டர் அளவுள்ள இடத்தை அடைத்துக் கொள்ளும் அந்த பரப்பளவு வந்து ஒரு சதுர மீட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சதுர மீட்டர் எதெல்லாம் அதிகமா பயன்படுத்துவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கிராமத்துல நத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, வீட்டு மனைகள் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த சதுர மீட்டர் அளவுல தான் கொடுத்துருப்பாங்க. எஃப்எம்பி நீங்க டவுன்லோட் பண்ணி பாத்தீங்கன்னா அதுல பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து சதுர மீட்டர்ல தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது இந்த சதுர கிலோமீட்டர் அப்படின்னா என்னன்னா, ஒரு புள்ளியில ஏதாவது ஒரு புள்ளியில இருந்து இந்த திசையில ஒரு கிலோமீட்டர், அதே போல அந்த புள்ளியில இருந்து இந்த கீழ்ப்பகுதியில ஒரு கிலோமீட்டர், அங்கிருந்து இங்க ஒரு கிலோமீட்டர். ஸோ ஒரு கிலோமீட்டர் அளவு, பக்க அளவு கொண்ட நான்கு பக்கமும் சமமான அளவு கொண்ட இடத்தோட பரப்பளவு தான் வந்து ஒரு சதுர கிலோமீட்டர் அப்படின்னு சொல்றோம். ஸோ ஒரு சதுர கிலோமீட்டர் அப்படின்ற வார்த்தை எந்த இடத்துல நம்ம அதிகமா பயன்படுத்துவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு எக்ஸாம்பிள் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறாங்கன்னா அரசு வெளியிடக்கூடிய அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல சராசரி அடர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மக்கள் வந்து அதிகமா எந்த மாவட்டத்துல வாழறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி சொல்றப்ப ஒரு குறிப்பிட்ட இடத்த சென்னையில எடுத்தீங்கன்னா ஒரு சதுர கிலோமீட்டர் அளவுல இத்தனை மக்கள் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி மக்களுடைய அடர்த்தியை குறிப்பதற்காக சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து ஒரு சதுர கிலோமீட்டர். இந்த சதுர கிலோமீட்டர்ன்றது அந்த இடத்துல பயன்படுது. ஸோ சிம்பிளா சொல்லணும்னா சதுரம் என்பது நான்கு பக்கமும் சமமான அளவு கொண்ட ஒரு வடிவம். அதே போல சதுர அடினா ஒரு அடி நீளம் அகலம், அதே போல மீதி இருக்கக்கூடிய பகுதி 1க்கு 1 அப்படின்னு சொல்லுவோம். அதே போல நான்கு பக்கமும் சமமான அளவு கொண்ட இடத்தை சதுர அடி, சதுர மீட்டர், சதுர கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லுவோம்.
மேலும் இது தொடர்பாக ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் கமெண்ட் பண்ணுங்கள். Thank.